vikravandi மக்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். வரும் ஜூலை பத்தாம் நாள் நடைபெற உள்ள vikravandi தொகுதி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆற்றல் மிக்க வேட்பாளர் அன்னியூர் சிவா என்கிற சிவசண்முகத்துக்கு
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
உங்கள் உள்ளம் கவர்ந்த உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யணும்னு உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக போட்டியிடுகிற அன்னியூர் சிவா என்கிற சிவசண்முகத்தை உங்களுக்கு தனியாக அறிமுகம் செய்ய வேண்டியதில்லை. உங்கள் மண்ணின் மைந்தர் அவர். மக்களோட மக்களாக மக்கள் பணியாற்றும் மக்கள் தொண்டர் தான் அன்னியூர் சிவா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் அன்னியூர் சிவாவை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தடம் மாறாத நிறம் மாறாத கலைஞரோட உடன்பிறப்புகளில் அவரும் ஒருத்தர். தலைவர் கலைஞரோட பாணியில் சொல்லணும்னா, தன்னால் கழகத்துக்கு என்ன லாபம் என்பதை மட்டுமே சிந்திக்கிற இரத்த நாளங்களில் ஒருத்தர். விழுப்புரம் மாவட்டம் காணை ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளராக, ஒன்றுபட்ட தலைமை பொதுக்குழு உறுப்பினராக, அன்னியூர் கூட்டுறவு விவசாய சங்க தலைவராக, மாநில விவசாய அணி துணைச் செயலாளர்னு பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர் தற்போது விவசாய தொழிலாளர் அணியோட மாநில செயலாளராக பொறுப்பு வச்சிட்டு இருக்கார். இப்படிப்பட்ட அன்னியூர் சிவா அவர்களை vikravandi தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து அனுப்பி வைங்கன்னு அன்போடு நான் கேட்டுக்கிறேன். அன்போடு மட்டுமல்ல, உரிமையோடும் கேட்டுக்கிறேன். நம்மோட திராவிட மாடல் ஆட்சியில் கடந்த மூன்றாண்டு காலத்தை செஞ்சு தரப்பட்டிருக்கிற நலத்திட்டங்களை விவரித்து சொல்லணும்னா நேரம் போதாது. ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை பெறுறாங்க. இந்த மாதத்திலிருந்து புதுசாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை தரப்போகிறோம். மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி செஞ்சு தரப்பட்டிருக்கு. நான் முதல்வன் திட்டத்து மூலமாக இளைஞர்கள் அனைத்து வேலைகளையும் பெற தகுதி உள்ளவங்களாக உயர்த்தப்பட்டு வராங்க. புதுமைப்பெண் திட்டம் மூலமாக அரசு பள்ளியில் படித்து கல்லூரி கல்விக்கு வரும் மாணவியருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தரப்படுது. இதே மாதிரி மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக தரப்போகிறோம். இப்படி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஏதாவது ஒரு நேரடி பலன் கிடைக்கிற வகையில் நம்மளோட அரசு செயல்பட்டு வருது. திராவிட முன்னேற்ற கழக அரசுனாலே சமூக நீதி அரசு. இது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். பிற்படுத்தப்பட்டோருக்கு தனித்துறையை உருவாக்கினதே தலைவர் கலைஞர் தான். வன்னியர் உள்ளிட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு இருபது விழுக்காடு உள் ஒதுக்கீடு வழங்கின ஆட்சி திமுக ஆட்சி. பட்டியலின சமூகத்தின் இடஒதுக்கீட்டு அதிகரித்த ஆட்சி திமுக ஆட்சி. அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாளாக அறிவிச்சிருக்கிறோம்.
கழகம் வளர்த்த கொள்கை குன்றான ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற போராட்டத்தில் துப்பாக்கி சூட்டில் பலியான சமூக நீதி போராளிகளுக்கான நினைவகம் கட்டிக்கிட்டு இருக்கோம். இது ரெண்டையும் சீக்கிரமே விழுப்புரத்தில் நான் திறந்து வைக்க இருக்கேன். கழக துணை பொதுச் செயலாளரும் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சருமான பொன்முடி அவர்களும் மறைந்த சட்டமன்ற உறுப்பினரான புகழேந்தி அவர்களும் இந்த மாவட்டத்துக்கும் தொகுதிக்கும் ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. எல்லா மக்களுக்கும் பொதுவான நலத்திட்டங்கள் தொடர உங்களோட ஆதரவை வேண்டி நிற்கிறோம். சமூக நீதிக்கு எதிரான பாஜக கூட்டணியை தோற்கடிக்கிறது மூலமாக சமூக நீதிக்கு துரோகம் இழைக்கிறவங்களுக்கு தக்க பாடம் புகட்டணும்னு கேட்டுக்கிறேன். மறவாதீர், உங்கள் சின்னம் உதயசூரியன். வாக்களிப்பீர் உதயசூரியன். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.